2015ஆம் ஆண்டு முதல் நவம்பர் 26 அன்று தேசிய அரசியல் சாசன தினம் எனப்படும் சட்ட தினம் கொண்டாடப்படுகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுவதற்காக B. R. Ambedkar தலைமையில் 7 பேர் கொண்ட அரசியலமைப்பு சட்டவரைவு குழு உருவாக்கப்பட்டது. அந்த குழுவில் Gopalsamy Iyengar, Alladi Krishnamurthy, K. M. Munshi, Syed Mohammad Saadulla, Madhavarao, V. T. Krishnamachari ஆகியோர் இடம்பெற்றிருந்தனர். இந்த குழுவினர் 166 முறை சந்தித்து ஆலோசனை நடத்தினர். 1948 பிப்ரவரி 21 அன்று ஹிந்தி மற்றும் ஆங்கில மொழிகளில் கையால் எழுதப்பட்டு கையொப்பமிடப்பட்ட தனது அறிக்கையின் 2 பிரதிகளை இக்குழு ஒப்படைத்தது. 1949 நவம்பர் 26 அன்று அரசியல் நிர்ணய சபையின் தலைவர் ராஜேந்திர பிரசாத்தின் கையொப்பம் பெற்று அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 1950ஆம் ஆண்டு ஜனவரி 24 நடைபெற்ற அரசியல் நிர்ணய சபையின் கடைசி கூட்டத்தில் சுதந்திர இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவராக ராஜேந்திர பிரசாத் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்.